நாகையில் பெண் கொலை வழக்கில் திடீர் திருப்பமாக அக்கா கணவரே படு பயங்கர செயலில் ஈடுபட்டது தெரிய வந்திருக்கிறது. தகாத உறவில் ஏற்பட்ட மோதல் கொலையில் முடிந்தது எப்படி?
மனைவியின் தங்கையுடன் கணவர் தகாத உறவில் இருந்துள்ளார். புதிதாக வேறு ஒருவருடன் பழகியதால் ஆத்திரத்தில் ஆண் வெறி செயலில் ஈடுபட்டுள்ளார். நாகையை அலறவிட்ட பயங்கர கொலை சம்பவத்தின் பின்னணி என்ன? நாகை வெளிப்பாளையம் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட முத்துமாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் முப்பத்தி எட்டு வயதான ஈஸ்வரி. கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை விட்டு பிரிந்தவர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக தனது மகனுடன் தனியாக வசித்து வந்தார். கடந்த ஒன்றாம் தேதி இரவு அப்பகுதியில் உள்ள கடைக்குச் சென்றுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு திரும்பியுள்ளார். அப்போது ஆள் நடமாட்டம் இருக்கும் இடத்தில் வைத்து ஆட்டோவில் வந்த அடையாளம் தெரியாத நபர்கள் ஈஸ்வரியை சரமாரியாக வெட்டிவிட்டு சென்றனர். இரத்த வெள்ளத்தில் சரிந்த ஈஸ்வரியை அங்கிருந்தவர்கள் மீட்டு நாகை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஈஸ்வரி ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறி அதிர்ச்சி கொடுத்தனர். தகவல் அறிந்து நாகை காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷித் சிங் சம்பவ இடத்தில் நேரில் விசாரணை மேற்கொண்டார். படுபயங்கர சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடிக்க இரு தனிப்படைகள் அமைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட உத்தரவிட்டார். சம்பவ இடத்தில் பதிவான செல்போன் எண்களை வைத்தும் ஈஸ்வரியின் நெருங்கிய வட்டாரங்கள் சிலரிடமும் விசாரித்து பொரவாச்சேரியைச் சேர்ந்த ராஜா மற்றும் வெளிப்பாளையத்தைச் சேர்ந்த வினோத் என்கின்ற கருப்புசாமி ஆகிய இருவரையும் பிடித்தனர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் கொல்லப்பட்ட ஈஸ்வரியின் அக்கா கணவர்தான் தற்போது போலீசில் பிடிபட்ட ராஜா என்பது தெரிய வந்தது. அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் கொலைக்கான பகீர் தகவல்கள் கிடைத்தது. ஈஸ்வரியை திருமணம் செய்வதற்காக பெண் பார்க்க சென்ற ராஜா அவருடைய அக்காவை திருமணம் செய்துள்ளார். அதிலிருந்து ஈஸ்வரியும் ராஜாவும் தகாத உறவில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இவர்களின் பழக்கம் அறிந்த ஈஸ்வரியின் கணவர் மனைவியை விட்டு பிரிந்துள்ளார். ஆனால் தொடர்ந்து ராஜாவுடன் ஈஸ்வரி ரகசிய உறவில் இருந்துள்ளார். இந்நிலையில்தான் கடந்த சில ஆண்டுகளாக ராஜாவுடனான உறவை முறித்துக் கொண்ட ஈஸ்வரி மற்றொருவருடன் தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த ராஜா அவரை எச்சரித்துள்ளார். ஆனால் தொடர்ந்து வேறொருவருடன் பழகி வந்த ஈஸ்வரி ராஜாவை வீட்டிற்குள் வர வேண்டாம் எனவும் கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ராஜா தனக்கு கிடைக்காத காதலி இனி யாருக்கும் கிடைக்கக்கூடாது என நினைத்து படுபயங்கர செயலை அரங்கேற்றியுள்ளார்.
ஈஸ்வரிக்கு நாள் குறித்து தனது நண்பர் வினோத்துடன் சேர்ந்து அவரை வெட்டி கொலை செய்துள்ளார். இதனையடுத்து ராஜா, வினோத் இருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். விசாரணையின் போது தப்பி ஓட முயன்று தடுக்கி விழுந்த ராஜாவிற்கு கை காலில் எலும்பு முறிவுகள் ஏற்பட்டது. இதனையடுத்து அவரை கைது செய்து மாவுக்கட்டு போட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்துள்ளனர். தகாத உறவிலிருந்த மனைவியின் தங்கையை அக்கா கணவரை வெட்டி கொன்ற சம்பவம் நாகையில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.